இந்த போர் நிற்காவிட்டால் மிக அதிகம் உக்ரைனை பாதிக்கும். அதைவிட அதிகம் பாதிக்கப் போவது ஐரோப்பிய நாடுகளின் பொருளாதார நிலைமை. அதுதான் இவர்கள் அனைவரும் தொலைபேசியிலும் பிரீஃப் செய்துள்ளனர். விளாடிமிர் செலன்ஸ்கியை ஒரு நாட்டை மட்டும் பாதிக்கும் இஷ்யூ அல்ல, இது ஐரோப்பிய நாடுகளை முழுவதுமாக பாதிக்கும். சப்ளை சேனலை பாதிக்கும், மேலும் பொருளாதாரத்தை பாதிக்கும், வேலை வாய்ப்பை பாதிக்கும், நாட்டின் வளர்ச்சியை பாதிக்கும். தவறுதான் இந்த செலன்ஸ்கி செய்தது என்றுதான் இந்த உலக தலைவர்கள், அதாவது ஐரோப்பிய தலைவர்கள், செலன்ஸ்கியை அதிகம் சப்போர்ட் செய்யும் தலைவர்கள் அங்கு சொல்றார்கள். நான் இதை முன்கூட்டியே சொன்னேன், இவர் இந்த செயல் தவறு என்று. கோமாளியின் வேஷம்தான். எந்த காரணத்திற்காகவும் இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் அங்கு விட்டு அங்கு ட்ரம்புடன் சண்டை ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் இந்த பத்திரிகைகள் சொல்கின்றன. சிலர் கமெண்ட் சொல்லியுள்ளனர், எதனால் இந்த பேச்சுவார்த்தை நடந்த நேரத்தில், அதாவது ரஷ்யாவுடன் நடந்த நேரத்தில் எதனால் உக்ரைனை பார்ட்டிசிபேட் செய்ய ஆரம்பத்தில் விழிப்புடன் பேசவில்லை. இது இரண்டு நாடுகளின் எல்லை பிரச்சனை அல்ல. இந்த நிகழ்வு இந்த இரண்டு நாடுகள் வேறு ஒரு நாட்டில் நுழைந்துள்ளன, ஒரு நாட்டை உள்நோக்கி நுழைந்துள்ளன. இவ்வளவு அதிகம் இராணுவம் இரு பக்கமும் கொல்லப்பட்டது. அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இந்த போர் நிறுத்த, அதாவது நெகோசியேஷன் நடக்கிறது.